நம்மளுடைய ஒரு ஃபெமினைன் ஹார்மோன் குறைஞ்சு மேல் ஹார்மோன் அதிகமாக வந்து கோர்ஸ் வாய்ஸ், மே மேன்லி வாய்ஸ் வரும். சைக்கிள் பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கும். அப்படின்னம்னா அந்த ஓவரீஸ்லேருந்து எக் ரிலீஸ் ஆகாது. எக் இல்லாததுனால கன்சீவ் ஆக மாட்டாங்க. ஒரு கிராஸில் பார்த்தீங்கன்னா நிறையா டியூ ட்ராப்ஸ், பனி சொட்டுகள் அப்படியே கோர்த்து நிற்குது. எப்போ அவங்க பாடியை வார்ம் பண்ணக்கூடிய diet patterns, weight loss patterns, நம்ம ஹார்மோன் சேஞ்சஸ் பண்ணுறதுக்காக, நார்மலைஸ் பண்ணுறதுக்காக ஸ்லீப் பேட்டர்னை கரெக்டாக ஈஸியாக இந்த பாலிசிஸ்டிக் ஓவரியை ஒரு three months to four months சைக்கிளில் நார்மலைஸ் பண்ண முடியும். வணக்கம். கேர்ள்ஸ் இன்னைக்கு அதிகமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய இஷ்யூஸ் அப்படின்னு பார்த்தோன்னா பிசிஓஎஸ். இந்த பிசிஓஎஸ் அப்படிங்கிறது polycystic ovarian syndrome. Polycystic ovarian syndrome அப்படின்னம்னா என்ன அப்படின்னம்னா, நம்மளுடைய கர்ப்பப்பை பக்கத்தில் சினைப்பைன்னு இருக்குது. இந்த சினைப்பைக்கு வந்து ஓவரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சினைப்பையில் நிறைய நீர்க்கட்டிகள் சேர்ந்துக்கும். அதனால we call it is a cyst. இந்த நீர்க்கட்டிகளுக்கு பேர் சிஸ்ட். மல்டிபிள் சிஸ்ட் இருக்கிறதுனால we call polycystic ovary. இது வந்து நிறைய சிம்டம்ஸ் கொடுக்கும். நம்மளுடைய ஒரு ஃபெமினைன் ஹார்மோன் குறைஞ்சு மேல் ஹார்மோன் அதிகமாகும். அப்போ நம்மளுடைய பாடியில் வந்து அதிகமாக ஹிர்சூட்டிசம் அப்படிங்கிற நம்மளுடைய அப்நார்மல் ஹேர் க்ரோத், அடுத்தது பாடி ஒபேசிட்டி, அதிகமான அளவுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். வாய்ஸ் வந்து கோர்ஸ் வாய்ஸ், மே மேன்லி வாய்ஸ் வரும். சைக்கிள் பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கும். அவங்களுடைய பாடியில் வந்து ஒரு tiredness and increased sugar level இருக்கும். So these all symptoms collectively இருக்கிறதுனால இதை வந்து நம்ம சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம், பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம். இன்றைக்கி நிறைய குழந்தை ஆகாமல் இருக்கிறதுக்கும் இது ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இந்த இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னம்னா அந்த ஓவரீஸ்லேருந்து எக் ரிலீஸ் ஆகாது. எக் இல்லாததுனால கன்சீவ் ஆக மாட்டாங்க. அதனால மேஜர் காஸ் ஃபார் இன்ஃபெர்டிலிட்டி, குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த பிசிஓஎஸ். ஏன் இது வருது? இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு வந்து ஒரு ஆறு பேத்துல ஒருத்தருக்கு இது இருக்கிறதா சொல்றாங்க. அவ்வளவு காமனாக இருக்கு. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னம்னா அவங்களுடைய பாடியில ஹீட் பத்தாதது. இப்போ இதை வந்து சிம்பிளா லாஜிக்காக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னம்னா, ஒரு கிராஸ்ல பார்த்தீங்கன்னா நிறையா டியூ ட்ராப்ஸ், பனி சொட்டுகள் அப்படியே கோர்த்து நிற்குது. எப்படி வெயில் வந்தோம்னா அது அப்படியே கரைஞ்சு போயிடுதோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய பாடியிலையும் எக்ஸசிவ் சில்னஸ் ஆகுது, கோல்டு அதிகமாகுது அப்படின்னம்னா அவங்களுடைய பாடியில வந்து இந்த நீர்க்கட்டிகள் உருவாயிடும். ஸோ இதை சிம்பிளா எப்படி சரிப்படுத்துறது? எப்படி வெயில் வந்தோன்னா காணாம போயிடுதோ அந்த மாதிரி அவங்க ரெகுலரா அவங்களுடைய ஹேபிட்ஸை கரெக்ட் பண்ணாங்கனாலே அவங்களுடைய பாடியோடைய ஹார்மோன் சேஞ்ச் ஆகும். ஆட்டோமேட்டிக்லி இந்த பாலிசிஸ்டிக் ஓவரியை நம்ம சரிப்படுத்தலாம். ஸோ நம்ம ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர், நூற்றுக்கணக்கான பேர் இதை நம்ம சரிப்படுத்தியிருக்கிறோம்.
இதில் முக்கியமாக நம்ம பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல சன் எக்ஸ்போஷர், சன் பாத்ஸ், சூரிய நமஸ்கார், அவங்க பாடியை வார்ம் பண்ணக்கூடிய diet patterns, weight loss patterns, அவங்க ஹார்மோன் சேஞ்சஸ் பண்ணுறதுக்காக நார்மலைஸ் பண்ணுறதுக்காக ஸ்லீப் பேட்டர்னை கரெக்ட் பண்ணுறது, நைட் நேரத்தில் வந்து டார்க் லைட்டில் தூங்குறது, மெயினாக வந்து மெலட்டோனின் ஹார்மோன் வந்து ப்ராப்பரான அந்த ஸ்லீப் பேட்டர்ன் இருந்துச்சுனாலே சரியாகும். ஸோ இந்த ஹார்மோன் இருக்கிறப்போ சரியாக இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஓவேரியன் ஹார்மோனும் ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரானும் நார்மலுக்கு வரும். ஸோ அவங்களுடைய லைஃப் ஸ்டைலில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ், நேரத்தில் சாப்பிட்டு நேரத்தில் தூங்குறது, ஏர்லி மார்னிங் எந்திரிச்சிட்டு நல்லா வார்ம் அப் பண்ணக்கூடிய எக்ஸசைசஸ் பண்ணுறது, வார்ம் பண்ணக்கூடிய ஃபுட் ஐட்டம் எடுத்துக்கிறது, ஹாட் ஃபுட்டை நாம் பார்த்து எடுத்துக்கிறது, வார்மிங் பிரணயாமாஸ் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் கலெக்டிவாக பண்ணோம் அப்படின்னம்னாலே ரொம்ப ஈஸியாக இந்த பாலிசிஸ்டிக் ஓவரியை ஒரு three months to four months சைக்கிளில் நார்மலைஸ் பண்ண முடியும். அவங்களுடைய ஸ்பாட்டிங் ஸ்டாப் ஆகிடும், ரெகுலர் மந்த்லி சைக்கிள் வந்துடும், வெயிட் கெயின் வந்து குறைஞ்சி அவங்க ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல ஸ்ட்ரக்சருக்கு வந்துடுவாங்க. ஹேர் லாஸ் அது இருக்காது, அவங்களுடைய ஹேர் க்ரோத் இம்ப்ரூவ் ஆகும். So these all things happen, simple things. அதனால் நீங்களும் உங்களோட அந்த ஃபெமினைன் எனர்ஜியை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணலாம். It is very easy to treat without any medication. இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக சம்டைம்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா கெமிக்கல் ட்ரக்ஸ், ஹார்மோன் ட்ரக்ஸ் சாப்பிட்றோம். ஸோ இந்த ட்ரக்ஸ் வந்து எது கொடுக்குறாங்க அப்படின்னம்னா அபார்ஷனுக்காக கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸ். இந்த மெடிசன்ஸ் வந்து அவங்க பாடியில் ஹார்மோனை ஹை பீக்கு கொண்டு போயிடும். So medicine free normal cycle கொண்டு வர்றதுக்கு நேச்சுரோபதியில் we have a wonderful tips. So நிறைய பேர் இதில் டேர்ன் ஆகி இன்னைக்கு அம்மா இருக்காங்க, நார்மல் சைக்கிள் இருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு இயற்கையான முறையில் உங்களுடைய ஃபெமனைன் அந்த பெண்மை சக்தியை மீட்டெடுக்கிறதுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.